போர்டு 5 6, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 1 5 1 0 6 0 6 5 6 8 1 3. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 1 5 8 3 6 8 0 1 5 6 0 5 1 7 5 6 7 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 5 8, B board 3 6, C board 5 8 நண்பா. எனக்கு அப்படி தான் நண்பா காட்டுது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா உங்கள் கெஸிங்கில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிங்க நண்பா. ஆனால் எனக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா நம்மளுக்கு. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். கேரளா லாட்டரிக்கான கெஸிங் ஆல் போர்டு 7 0, ABS BC பாருங்கள் 3 0 2 8 7 4 4 3 4 8 7 7 டபுள்ஸ் வர மாதிரி இருக்கு நண்பா. வந்தால் 7 7 வரும், அப்படி இல்லைன்னா 4 4 வரும் நண்பா. உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 8 3 8 6 8 6 2 2 6 5 7 1 5 2 0 8 2 4 8 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 7 8, B board 6 1, C board 8 2 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. அப்படி தான் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு ஏன்னா நேற்று பேட்டர்ன் மாறி இருக்கு நண்பா. நேற்று ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டதுலேருந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பேட்டர்ன் மாறும் நண்பா. அதே பேட்டர்னை வச்சு மண்டே பேட்டர்ன் வச்சு இன்றைக்கி எடுத்துருக்கேன் நண்பா. அதனால தான் நம்பர்ஸும் கம்மியாக கொடுத்துருக்கேன். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. நல்ல ஒரு கெஸிங் தான் நண்பா. கெஸிங் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. கேரளா லாட்டரி மேக்ஸிமம் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஃபுல் பாக்ஸ் கூட நம்ம வெற்றி தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. 6 மணி dear லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 6 9, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க 9 1 9 0 9 3 4 2 4 4 6 9 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துட்டிங்கன்னா 0 5 0 1 5 9 2 1 1 1 5 இது 0 நண்பா. இது பார்த்திங்கன்னா 0 1 5 0 1 4 0 9 5 1 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா A board 1 9, B board 5 4, C board 0 1 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. 8 மணி dear லாட்டரிக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டு 2 1, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 3 0 9 1 9 2 2 1 2 6 6 1. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 4 1 6 4 0 6 3 8 5 2 8 5 4 8 4 4 5 5 நண்பா. டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் என்ன டபுள்ஸ் வருதோ அதை நீங்கள் தாராளமாக இறக்கலாம் நண்பா. டபுள்ஸ் வந்து நம்மளுக்கு இதான் வரும். அப்படி டபுள்ஸ் வரலன்னா மேலே 4 1 6 அந்த மாதிரி 3 டிஜிட்டலில் வரும் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 4 2, B board 8 5, C board 6 4 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். தொடர்ந்து நம்ம 8 மணிக்கு கொஞ்சம் வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இனி ஒரு ஷோ தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. இல்லைன்னா 2 ஷோ மிஸ் ஆகுது. பாக்கி எல்லாமே நம்மளுக்கு நல்லா உட்காருது நண்பா. எப்படின்னா போர்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு டேரெக்டாகவே உட்காந்துருது. நம்மளுக்கு போர்டு மாதிரி கூட உட்காரல, டேரெக்டாக உட்காந்துது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்க நண்பா. Thank you நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாழ்த்துக்கள் நண்பா.